அனைத்து தென்னை விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 14/10/2025 செவ்வாய்க்கிழமைங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமைங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மட்டையோடு இருக்கிற தேங்காய் வந்து ஏலத்தில் விற்பனை செய்வாங்க. அது இல்லாமல் கொப்பரையும் வந்து கொண்டு வந்து விற்பனை செய்வாங்க. இன்றைக்கி மதியம் நடக்கிற ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 62,000 மட்டை தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாக இருக்குதுங்க. யாருக்காவது தேங்காய் வேணும்னா ஒரு 11:30 மணிக்குள்ள அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து ஏலத்தில் கலந்துக்கிட்டு தேங்காய் வாங்கிக்கலாமுங்க. இது நேரடியாக போனால் மட்டும்தான் தேங்காய் வாங்க முடியுங்க. அதே மாதிரி ஏலத்தில் எல்லாரும் வாங்க முடியாதுங்க. குறிப்பிட்ட வரைமுறைகள் இருக்குதுங்க. அந்த வரைமுறைகளுக்கு உண்டான லைசன்ஸ் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் தேங்காய் வாங்க முடியும். யாருக்காவது தேங்காய் வேணும் அப்படின்னா விவசாயத்தை நேரடியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு இன்றைக்கி போனீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் யார் போனாலுமே வந்து தேங்காய் வாங்கிக்கலாமுங்க. தேங்காய் மட்டும் இல்லைங்க, கூடவே பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் வந்து விவசாயிகள் வந்து நேரடியாக மண்டி கொண்டு வருவாங்க. யாருக்காவது கொப்பரை தேங்காய் வேணும்னாலும் இன்றைக்கி போனால் கொப்பரை தேங்காய் வந்து ஏலத்தில் வாங்கிக்கலாமுங்க. கொப்பரை தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. பருப்பு வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வாய்ப்பு இருந்தால் ஒரு டைம் போய் பாருங்கள். மண்டியில் போய் நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ ஒரு டைம் போய் பாருங்கள். விவசாயிகளும் சரி வியாபாரிகளும் சரிங்க, அங்கே எப்படி ஏலம் நடக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்திக்கலாமுங்க. இந்த தகவலை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.